ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி யோகா ஷபன் பிளாக்ல தம்ப்நெயிலில் பார்த்த மாதிரி பலாக்காய் பிஞ்சு வச்சு கிரேவி பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். பலாக்காய் பிஞ்சு எடுத்து மஞ்சள் தண்ணியில் போட்டு கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி எடுத்திருக்கேன், புதினா ஒரு சின்ன கை எடுத்திருக்கேன், தக்காளி மூணு, வெங்காயம் ரெண்டு எடுத்திருக்கேன். இதுக்கு தேங்காய் பேஸ்ட் ஒன்று போட போகிறோம். ஸோ ஃபைனலாக இது போட்டு தான் அந்த கிரேவி கம்ப்ளீட் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் இதில் இருக்குது பாருங்கள். தேங்காய் எடுத்திருக்கேன், மிளகாய் தூள் எடுத்திருக்கேன், தனி மிளகாய் தூள் அது. ஸோ தாளிப்புக்கு லவங்கம், அதாச்சும் கிராம்பும் பட்டை மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது, நெய் எடுத்திருக்கேன். ஸோ வெறும் ஆயில் போடாமல் கடாயில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா வெறும்னே வறுத்து எடுத்துக்க போகிறோம். என்னென்ன அரைக்க போகிறோமோ அதை நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். பட்டை, கிராம்பு, வெங்காயம், தக்காளி, இது நாலுத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். ரெண்டு நிமிஷம் விட்டிங்கனாலே இதில் வந்து நல்லா தண்ணி விட்டு நல்லா வதங்கி வந்துடும். அதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி விழுதாக எடுத்துக்க போகிறோம். ஸோ இது பலா பிஞ்சுன்றதுனால இது நம்ம குக்கரில் தான் பண்ண போகிறோம். ஏன்னா இது வந்து மட்டன் டேஸ்ட் கொடுக்கும். அதனால் நம்ம இதை வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். இது போல் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டிங்கனாலே எண்ணெய் விடாமையே எவ்வளோ நல்லா வதங்கி வருது பாருங்கள். ஸோ நல்லா வதங்குற பிறகு அதை எடுத்து ஆற வச்சு நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் குக்கர் எடுத்து வச்சுக்கிறேன். குக்கரில் ஒன்றரை ஸ்பூன் நெய் விட்டு அதில் நான் எடுத்து வச்சுருக்க ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டையை ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம இதில் வெங்காயம் அந்த பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, வெங்காயம், தக்காளி, பட்டை, கிராம்பு போட்டு அந்த பேஸ்ட்டை நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம கொத்தமல்லியும் புதினாவையும் இதில் போட்டுக்கிறோம். ஸோ எண்ணெயிலே வதங்கும் போது அந்த புதினாவில் இருக்க ஃப்ளேவர் வந்து அந்த குழம்புல நல்லா வரும். ஸோ அந்த கிரேவியில் நல்லா அந்த ஃப்ளேவர் வரத்துக்காக ஃபஸ்ட்டே போட்டு அரைச்சி வச்ச விழுது காமிச்சிருக்கேன் பாருங்கள். இதை ஆட் பண்ணி நல்லா ஒரு கிண்டி கிண்டிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இந்த இடத்துல போடுறேன். ஸோ இஞ்சி பூண்டு விழுது ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு விழுதை நல்லா வறுத்துட்டு பேஸ்ட்டில் வந்து நம்ம தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு சீக்கிரமாக அந்த டேஸ்ட் வரும். அந்த தண்ணி ஊற்றுனீங்கன்னா உங்களால் இலகி வராது. நம்ம கிரேவியாக பண்ண போகிறோம், நிறைய தண்ணி தேவையில்லை. ஸோ எடுத்து வச்சுருக்க இந்த பலா பிஞ்சை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஸோ இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோ நான் ஆட் பண்ண போகிறேன். ஸோ என்னோடய சேனல் நியூ சேனல். ஸோ மறக்காமல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யூடியூப் பார்க்காம சில பேர் வாட்ஸ்அப்லேயே பார்ப்பாங்க இல்லையா, ஸோ வாட்ஸ்அப் மூலயமா பார்க்குறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போது அதை நல்லா வறுத்து விட்ட பிறகு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு அளவாகவே சொல்லியிருக்கேன் பாருங்கள். பேச்சுலர் சமைக்கிறீங்கன்னா கூட இதை ஈஸியாக சமைக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ மிக்சியில் வந்து எடுத்து வச்சுருக்க தண்ணி, அந்த பேஸ்ட் அரைச்சோம் இல்லையா, அதை அலசி தண்ணி ஊற்றிருக்கேன். ஸோ இதில் நான் மேக்ஸிமம் ஒன்றரை கிளாஸ் தான் தண்ணியே ஊற்றிருக்கேன். ஸோ இப்போ வந்து அரை கிளாஸ் தண்ணி காமிச்சிருக்கேன். ஃபைனலாக தேங்காய் பேஸ்ட் போடும்போது தேங்காய் தண்ணியை அலசி ஒரு அரை கிளாஸ் ஊற்ற போகிறோம், அவ்வளோதான். ஸோ இது நல்லா பரண்டு வந்த பிறகு நம்ம இதை குக்கர் லிட்டை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்க போகிறோம். ஸோ மூடி வச்சு எடுத்து பார்த்தீங்கன்னா இது போல் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இந்த டைமில் நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணி நான் நல்லா கிளறி விட்டுட்டு தேங்காய் பேஸ்ட்டை வந்து நல்லா நான் தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஸோ நைஸாக அரைச்சிக்கோங்க. ஸோ திக்காக இருக்கிற அந்த தேங்காய் பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கிளறு கிண்டிட்டு அந்த லிட்லேயே அந்த ஜார்லேயே ஒரு அரை கிளாஸ் தண்ணி எடுத்து நல்லா அலசி இதில் ஊற்றிக்கோங்க. ரொம்ப சுவையாக இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், அடிக்கடி ட்ரை பண்ணுவீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ எக்ஸஸாக மறுநாள்லாம் எடுத்து வைக்கிறதுக்கெலாம் இதுவே இல்லை. ரொட்டிக்குன்னு வரும்போது எல்லோரும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ சேனல் இது வரைக்கும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க பெல் பட்டன் அமுக்க மாட்டேறீங்க. ஸோ பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் கண்டினியூவாக நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஸோ என்னோடய நியூ சேனல்ன்றதுனால எனக்கு நான் கொஞ்சம் நிறைய சப்போர்ட் தேவைப்படுது. அப்போ தான் என்னால் யூடியூப்பில் ரீச் ஆக முடியும். ஸோ மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஸோ அதை நல்லா கிளறி விட்டு கொத்தமல்லி தூவிட்டு குக்கர் லிட்டை போட்டு விசிலை போட்டு மூடினீங்கன்னா நம்மளோட டிஷ்ஷு ரெடி ஆகிடும். மூணுலேருந்து நாலு விசில் நம்ம இதில் விட போகிறோம். ஸோ நாலு விசில் வந்ததும் ஆஃப் பண்ணி எடுத்திங்கன்னா பரிமாறத்துக்கு ரெடிங்க. ஸோ சுட சுட ரெண்டு சப்பாத்தி வச்சு நீங்கள் இந்த கிரேவியை போட்டிங்கன்னா குழந்தைங்க கூட ஈஸியாக தொட்டு சீக்கிரமாக சாப்பிட்ருவாங்க. ரொம்ப காரமும் இருக்காது. ஏன்னா வந்து நம்ம பச்சை மிளகாவும் ஒன்று தான் ஆட் பண்ணியிருக்கோம், மிளகாத்தூள் கொஞ்சம் தான்.